இறைவன் நம்மை படைத்த நாள் முதல் இந்நாள் வரையில் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்றும் நம்மை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார் என்றும் கூறுகின்றார். இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று எட்டு இவ்வாறு கூறுகிறது. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகையாதே என்று கூறுகிறது. இறைவன் நம்மை படைத்த நாள் முதல் இந்நாள் வரையில் நம்மோடு இருக்கின்றார். நம் இன்னல்களிலும் இடுக்கண்களிலும் நோய்களிலும் விபத்திலும் ஆபத்திலும் நாம் பயப்படாமல் திகையாமல் அஞ்சாமல் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொள்வோம், ஜெபிப்போம். இறைவன் நம்மை கைவிடாமல் நமக்கு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவார்.